விபூதி வைக்கும் முறை. அதாவது நம்ம கோவிலுக்கு போறோம், கோவில்ல நம்மளுக்கு குங்கும பிரசாதம், விபூதி பிரசாதம் இதெல்லாம் கொடுக்குறாங்க. உடனே நாம என்ன பண்ணுவோம், அதை இடது கைக்கு மாற்றுவோம். வலது கையில வாங்குவோம், இடது கைக்கு மாற்றி உடனே நாம வைப்போம். அந்த மாதிரி வைக்கிறது அப்படின்றது தவறான ஒரு விஷயம். அதை நம்ம என்ன பண்ணணும், இந்த மோதிர விரல் இருக்கு பார்த்தீங்களா, இந்த மோதிர விரலால இப்படி தொட்டிங்கனாலே அந்த விபூதி அப்படின்றது வரும். அதை வந்து நாம இப்படி வைக்கலாம். இன்னும் சிலர் இதை வந்து துளியும் வீண் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா அதை அப்படியே வந்து என்ன பண்ணலாம், கையில இப்படி தேய்ச்சோம் அப்படின்னு சொன்னா இந்த மூணு விரல்களுக்கு வரும். இந்த வந்துச்சுன்னா இதை வந்து அப்படியே நாம நெத்தியில பட்டையாக தரிச்சிக்கலாம். அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது இல்லைங்களா. அதே மாதிரி விபூதி, குங்குமம் இதெல்லாம் வாங்கும்போது ஆண்களாக இருந்தால் இந்த துண்டு அதை பயன்படுத்தி வாங்கிக்கணும். பெண்களாக இருக்க பட்சத்தை முந்தானை இருக்க பார்த்தீங்களா, அதனுடைய நுனியை வச்சு இப்படி நாம குங்கும பிரசாதம் இதெல்லாம் வாங்கணும். இதை வந்து தரிக்கும் பொழுது நிமிர்ந்து தரிக்கணுமா, குனிஞ்சு தரிக்கணுமா, இதெல்லாம் வந்து சந்தேகங்கள் இருக்கும். நீங்க தரிக்கும் பொழுது ஒரு துளியும் கீழே சிந்தக்கூடாது.